Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தில் நீங்கள் செடி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருஷம் வருஷம் அந்த செடியை வந்து Repot பண்ணுங்கள். Repot பண்ணும்போது அந்த செடியோட வளர்ச்சி இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் சாதாரண வளர்ச்சியை விட. ஏன்னா அந்த தொட்டியில் உள்ள மண்ணை வந்து டைட்டாக இறுகிடுது. வருஷம் வருஷம் நம்ம Repot பண்ணோன்னா அந்த செடி வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வளரும். அதுவும் இந்த இதுக்கு இந்த மாதிரி Repot பண்ணுறதுக்கு ஏற்ற கிளைமேட் வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அந்த மழை பெய்யும் இல்லையா, புயல் வரும் இல்லையா, அந்த டைம் வந்து நீங்கள் செடியை மாற்றி வைங்க. செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்போ தான் இந்த மே மாதம் வெயிலில் தாக்கு பிடிக்கும், அந்த டைம்லாம் டேமேஜ் ஆகாது செடி. நீங்கள் வந்து இந்த வருஷத்துலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நவம்பர் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைமே உங்கள் தொட்டியில் Repot பண்ணுங்கள், நல்லா வளரும் செடி. இன்றைக்கி வந்து உரம் வந்து நான் மீன் அமிலம் தான் போட போகிறேன். பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல், சரியா? அந்த மூடிக்கு ரெண்டு மூடி ஊற்றினா போதும், பத்து எம்எல் வந்துடும். அதை கலந்துட்டு செடிகளுக்கு நான் ஊற்றி விட போகிறேன். ஸோ இந்த மீன் அமிலம் கொடுக்கறதுனால மண் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த உரம் கொடுக்குறேன் நான். ஸோ நான் வந்து ரோஸ் மிக்ஸு, மீன் அமிலம், போன் மீல் இதெல்லாம் போடுறேன். ஆனால் என்னோடய செடிகள் வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வளருது. மண்ணுக்கு வந்து எந்த பாதிப்புமே இல்லை. இது வந்து ஆர்கானிக் உரம் தான் நான் சொல்கிற உரம்லாம். அதனால் கெமிக்கல்லாம் எதுவும் கிடையாது. செடியோட வளர்ச்சி எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பாருங்கள், பேசில் ஸ்டெம்மும் வருது கீழே இருந்து. இந்த மழைக்காலம் தான் நமக்கு வந்து பேசில் ஸ்டெம் வரும். ஸோ மண் வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் லூஸாக வச்சுருக்கீங்களோ அந்தளவுக்கு செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மே மாதம்லாம் மண் வந்து ரொம்ப டைட்டாக இறுகிரும். அப்போ வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னா டக்குன்னு கீழே போயிடும் அந்த தண்ணி. அந்த வேர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்காது. அந்த Repot பண்ணிங்க அப்படின்னா செடியோட வளர்ச்சி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ஃபேரி ரோஸ் இதெல்லாம் மூணு வருஷம் ஆகுது வாங்கி, இன்னும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பட்டன் ரோஸ் தான். ஸோ எல்லாமே நல்லா மொட்டு வச்சுருக்கு, ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டுலாம். இது வந்து டேபிள் ரோஸ். டேபிள் ரோஸே நல்ல பெரிய சைஸில் பூக்கும். இந்த குட்டியாக பட்டன் ரோஸ் சைஸ்க்கு எனக்கு டேபிள் ரோஸும் பூக்கும். அவ்வளோ நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து தொட்டியில் இருந்தால் மண்ணை வந்து Repot பண்ணுறது தான் காரணம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த குட்டி பட்டன் ரோஸ், அந்த செடியும் அப்படி தான் நல்லா பெருசாக பூக்குது. பட்டன் ரோஸ்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு பெரிய பூவாக இருக்குது. அதுவும் Repot பண்ணது தான். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற செடிகள் எல்லாமே நான் போன மாதம் Repot பண்ணி வச்சேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஏகப்பட்ட கிளைகள், அதுலேருந்து மொட்டுக்கள் எல்லாமே வருது. ஸோ நீங்கள் இன்னும் Repot பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தொட்டியிலேருந்து மண்ணெல்லாம் கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த செடியை நடவு பண்ணி வைங்க. அப்புறம் ஒரு வாரம் வெயிலில் வைக்க வேணாம், கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சுட்டு அப்புறம் வெயிலில் வைங்க, நல்லாயிருக்கும். இல்லை மழை பெஞ்சது அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். மழை தண்ணியிலே நனைஞ்சாலும் ஒன்றாகாது. ட்ரைனேஜ் ஹோல்ஸ் மட்டும் நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே பாருங்களேன் சூப்பராக இருக்குது செடி. எல்லாத்துலேயுமே அழகாக ஒரு செந்தளிரும் வந்திருக்கு. Repot பண்ணிங்கன்னா நல்லா வளரும். அது மாதிரி செடி வந்து நீங்கள் ப்ரூன் பண்ணிங்க அப்படின்னா சாஃப்ட் ஃபங்கிசைடு அந்த நுனியில் வைங்க. அப்போ தான் மழை தண்ணியெலாம் பட்டுருச்சுன்னா டேமேஜ் ஆகாது, செடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து சாமந்தி. சாமந்தி எல்லா கலர்லேயும் எடுத்து நான் இந்த தொட்டியில் வச்சுருக்கேன். சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் டிசம்பரில் தான் பூக்கும். பார்க்கும்போது பாருங்களேன் அவ்வளோ அழகாக இருக்கும் டிசம்பர் மாதம். ஸோ நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த டிசம்பரில் அந்த சாமந்தி என்ன கலர் பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு என்கிட்ட நாட்டு ரோஸில் ரெண்டு கலர் இருக்குது, ரெட் ரோஸ் கலரும் டார்க் பிங்க் கலரும். அது மாதிரி சாமந்திலையும் என்கிட்ட ஒரு ஆறு கலர் இருக்குது. இதுவுமே ஆறு கலர் உள்ள செடி தான். இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன் இல்லையா, அது ஆறு கலர் வரும். வரும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். கண்டிப்பாக கிறிஸ்மஸ் நியூ இயர் அந்த டைம் தான் பூக்கும் எப்போவுமே. மொட்டுலாம் வச்சிருச்சு, பூக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மாதிரி மாதுளைக்கும் நம்ம வந்து மீன் அமிலம் ஊற்றலாம், நல்லா வளரும் செடி. பாருங்க எவ்வளோ நிறைய பூக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பிஞ்சு பிடிக்கும். இதுவும் சீசனுக்கு தான் வளரும் மாதுளையும். கருவேப்பிலையில் வந்து மேலே ஏற்கனவே விதை வச்சுருந்தது. அந்த கருவேப்பிலை பழம் வந்து பழுத்து கீழே விழுந்து அதுலேருந்து ஒரு ரெண்டு கன்று முளைச்சிருக்கு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அது மாதிரி ரெண்டு செங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி கேன் தொட்டி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் தரை வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் rojapoonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.